வணக்கம், mookkaiyur meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி நம்ம கரையை திரும்பி வரும்போது ஒரு அருமையான சமையல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம மீன் பிடிச்சிட்டு கரையை திரும்பி வரும்போது ரெண்டு பெரிய மீனை வெட்டி நம்ம வந்து சமைச்சோம். அது என்ன மீன்னா, நல்ல பெரிய மதன மீன். ஒவ்வொரு மீனுமே வந்து 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். அந்த மாதிரி மீன்களை நம்ம அந்த மாதிரி பெரிய சைஸ் மீன்களை சமைக்கும்போது நல்ல சுவையாக இருக்கும். பொதுவாக மதன மீன்கள் வந்து நம்மளுக்கு எப்போவுமே வந்து 1 கிலோ, 1.5 கிலோ அல்லது 2 கிலோ, 3 கிலோ இந்த சைஸில் தான் நம்மளுக்கு வந்து எப்போவுமே மீன் வலையில் வரும். அந்த மாதிரி வந்ததில் இந்த ரெண்டு மீனை வந்து இன்றைக்கி நம்ம வெட்டியிருக்கோம். ரெண்டு மீனுமே நல்லா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இருக்கும். மீன்கள் வந்து இன்றைக்கி நம்மளுக்கு நிறையா இருக்கிற டைமில் இந்த மாதிரி நம்ம வந்து கூடுதலாக சமைப்போம். நம்ம வந்து சங்கு வலைக்கு போன பின்னாடி தான் மீன்கள் வந்து நம்மளுக்கு அதிகமாக கிடைக்காது. அதனால் இன்றைக்கி நம்மளுக்கு கிடைச்ச மீனை நல்லா சமைக்க போகிறோம். எப்படின்னா குழம்பு வச்சு சமைச்சு அப்படியே சாப்பிட போகிறோம் நம்ம. இப்போ வந்து நம்ம எப்படி கடல் மேலே குழம்பு வைப்போம் அப்படின்னு சொல்கிறத வந்து தெளிவான முறையில் நான் பதிவு பண்ணியிருக்கேன். வீடியோ முழுசாக பாருங்கள். கடல் மேலே உள்ள சமையலில் நம்ம கரையை மாதிரியா எல்லா பொருளும் சேர்த்து சமைக்க மாட்டோம். அதிகபட்சமாக நம்ம வந்து நிறையா நாள் தங்கு கடல் போகாதனால நம்ம வந்து எப்போவுமே தேங்காய் பயன்படுத்தி சமைக்க மாட்டோம். நம்ம வந்து அதிகமாக தங்கு கடல் போனாலுமே ஒரு 2 நாள் ஒரு நாள் மட்டும்தான் கிடப்போம். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கரையை திரும்பிடுவோம். நம்ம படகு சின்ன படகுனால அவ்வளவு தான் நம்ம வந்து கிடப்போம். ஒரு நாள் 2 நாள் தங்கி கடல் தங்கி மீன் பிடிக்கிறதுனால நம்ம வந்து சிம்பிளான முறையில் நம்ம சமையல் எல்லாமே இருக்கும். ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்காது. நம்ம வந்து நம்ம படகுல ஒரு 5 பேர் போவோம். அந்த 5 பேருக்கு தான் சமைப்போம். இப்போ வந்து நம்ம மீன் பிடிச்சிட்டு கரையை திரும்புறது இது வந்து one day fishing. One day ஃபிஷிங்னால நம்ம வந்து ஒரு தடவை நம்ம கொண்டு போகிற சாப்பாடுக்கு தேவையான மீனை வந்து சமைச்சு நம்ம சாப்பிடுவோம். இப்போ வந்து இந்த மதன மீனை வந்து நம்ம எப்படி சமைக்கிறோம்னு சொல்கிறத பாருங்கள். நம்ம எந்த மாதிரியா நம்ம படகுல சமைக்கும்போது என்னெல்லாம் நடக்கும்னு சொல்கிறதையும் நம்ம இதில் பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்கிறத கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் நண்பர்களே. எல்லா நண்பர்களுமே வீடியோ பார்க்குற நண்பர்கள் எல்லாருமே நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்மளுக்கு ஒரு ஆதரவு கொடுங்க. தொடர்ந்து வீடியோ முழுசாக பாருங்கள் நண்பர்களே.
சரியா? தண்ணி விட்டு புளியை கரைச்சி வச்சிடும். குடிக்க வச்சு விட்டுறா.
புள்ளி கரைசல்.
வரங்க எதுக்கு?
போதுங்க. நாட்டு தக்காளி மாதிரி இருக்கு.
ம்,
தக்காளி, நாட்டு தக்காளி.
நாட்டு தக்காளி. தக்காளி வெட்ட வேணாம், அப்படியே இதில் போட்டுருவோம்.
பிணைஞ்சதுதான். இந்த இதை மட்டும் வெட்டுறேன்.
போடு
இவன் தான் மெயின் வெட்டு. கல்லடை போடுறேன்.
வீட்டு மசாலா பொடி.
அதெல்லாம் சும்மா சொன்னேன்.
ஆ,
சாப்பிட போதும்.
பச்சைக்காடு பச்சைக்கா
கீரி போட்டுறீங்களா?
லைட்டாக மட்டும் கட் பண்ணி
வேணாம், கொஞ்சம் வதக்கி போடு.
இந்த மசாலா பொடி போடல நீங்கள்?
எது மிளகா பொடி பண்ண
அது மிளகா அது கொஞ்சம் போட்டுருங்க.
குழம்பு கட்டியாவில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும் முடியாது லைட்டாக.
எங்க மீன் அவ்வளோ இருக்கு. குழம்பு யாரும் குடிக்க மாட்டாங்க.
உப்பு பார்த்து போட்டு.
போதும்ல?
ஆ போதும் போதும். குழம்பு கட்டியாக இருந்தால் தான் மீனும் ருசியாக இருக்கும்.
நல்லா க்ளோஸ் க்ளோஸாக போடலாம். இன்னுமே தேவையான உப்பு போட்டுக்குவோம்.
தாளிக்கீழ. ஆ டேய், என்னமோ அட்டுக்கிட்டு போதுடா.
நேரம் முடிஞ்சு லைட்.
இங்கே குழம்பு வச்சா கூட இங்கே வேலை முடியாது.
குழம்பு தம்பி சாதாரண இல்லை, தெளிவாக கொண்டு போனது. சும்மா எதுனாலும் எது சொன்னாலும்
சாகடாவா?
நான் பிடிச்ச கிளியே வாசமலர் பூ என் மனசு தவிக்கு. அடே சீக்கிரம் வாப்பா, கரண்டி இருக்கா?
கரண்டி கொடுத்தேன் வர்றா. ஏய், கரண்டி கொடுத்தேன்டா.
ஆத்திரம் அடிச்சு போடுண்டா.
யாராவது நிறைய சொன்னோம் கேட்க மாட்டேங்காப்புல. ம், இப்பெல்லாம் கறிக்கிட்டு
நல்லா இருக்கு.
இங்கே தான். கட் பண்ண.
எவ்வளோ நேரமாப்பா குழம்புக்காக வெயிட் பண்ணுறது? இங்கே ஒரு ஆள் கஞ்சியை ஊற்றி குடிச்சிட்டு குழம்பு இருக்குமுன்னு.
இது புளிய புளிய டக்குனு.
மணி 1 போய் பதிக்க வேண்டியதா?
அட கொடுங்க கொடுங்க வீடியோ கொடுங்க.
புளிஞ்சிரு புளிஞ்சிரு இதுல.
தலையை.
அவங்க மீன் மீன் இந்த கொண்டாங்க, மீன் எடுப்போம்.
பாத்திரம் வேணும் இல்லை.
கொண்டா கொண்டா.
நல்லா புரியா?
புரிஞ்சு.
புடி.
எல்லாரும் வாங்க, சொல்லாதீங்க. வீடியோ பிடிச்சு.
பட்டையில உட்காந்து.
கொண்டா பிளேட்டு. தலை எனக்கு குழம்பு கட்டியா இருக்கு. அப்படியே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எந்த
குழம்பு தூக்கி விடுங்க.
கொண்டா கொண்டா.
இன்றைக்கி சமையல் வந்து உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. ரெண்டு பெரிய மதன மீனை நல்லா அழகான முறையில் சமைச்சு எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். இந்த மாதிரி தான் நம்ம எவ்வளோ வேலை இருந்தாலுமே இப்படி கடல் மேலே நம்ம பிடிக்கிற மீனை இந்த அரை மணி நேரம் ஒரு மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்து சமைக்கிறதுனால அதோடைய சுவை வந்து சூப்பராக இருக்கும். இப்படி எவ்வளோ வேலைகள் பார்த்துட்டு இருந்தாலும் அதை அப்படியே நிப்பாட்டிட்டு இந்த மாதிரி சமைச்ச உடனே எல்லோரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் அந்த இருக்கிற வேலைகளை எல்லாருமே சேர்ந்து பார்ப்போம். இப்படி தான் நம்ம வந்து ஒவ்வொரு நாளுமே நம்ம படகுல வந்து ஒரு சமையல் எப்படியுமே சமைச்சு சாப்பிட்ருவோம். ஏன்னா வந்து நம்ம கரையை திரும்பும்போது சமைக்கிறது தான் ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நம்ம வந்து எல்லாருமே சாப்பிட்றதுக்கும் நல்லா ஒன்றா உட்காந்து சாப்பிட்றதுக்கும் நல்ல ஒரு அருமையான விஷயமாவும் இருக்கும். இது வரைக்கும் வீடியோவை பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.